வணக்கம், நான் BKK in Life Designs with BKK. இனி ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனக்கு நிறைய கால்ஸ் வந்தபடி இருக்குது, மெசேஜஸ் வந்தபடி இருக்குது. அங்கேயும் பார்க்குறேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், பணம் இல்லாமல் கஷ்டப்படுறேன், என்னுடைய உறவினரால் கஷ்டப்படுறேன், என் நண்பர் என்னிடம் பேசலை, வேலை இடத்துல கஷ்டப்படுறேன் அப்படின்னு லைனாக பேசிகிட்டே இருக்காங்க. சில பேருக்கு வந்து வேலையே செய்ய முடியலை, 45 வயசாகுது, வேலை செய்யலை, ஏதோ ஒரு சூழ்நிலையில் வேலை விட்டேன், திரும்பி வேலை செய்யறது கொஞ்சம் கஷ்டமாக, இந்த மாதிரி கட்டமாக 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 பேசிகிட்டே இருக்கீங்க. நாம் என்ன பண்ணணும் இதுக்கு அப்படின்னா, முதல்ல அந்த கஷ்டத்தில் அந்த ஃபியூ மொமெண்ட்ஸ் நான் எப்பவும் சொன்னேன்ல, ஊசி கொடுத்தா குத்தினா வலிக்கும், அந்த வலி உடனே மறந்து போயிடணும். அந்த கஷ்டத்துக்கு சொல்யூஷன் தான் தேடணுமே ஒழிய, நீங்கள் வந்து கஷ்டத்துக்குள்ளேயே மூழ்கி போய் எனக்கு இப்படி ஆகிப்போச்சு, நான் இப்படி ஆகிட்டேனே, இனி என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனையே பண்ணக்கூடாது. நாம் குழந்தையாக இருக்கும்போது, இப்போ இருக்கிற குழந்தைகள், இப்போ வளர்ந்த 25, 30, 35 வயசுக்கு நீங்களாம் விளையாண்டீங்களா என்ன தெரியாது. நிறைய விஷயங்கள் செய்வோம், எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டோம். ஒரு பாண்டி விளையாடுவோம், பல்லாங்குழி விளையாடுவோம், நிறைய சின்ன சின்ன மிட்டாய் கொடுத்தா கூட சந்தோஷப்படுவோம். ஒரு பலூன்காரர் இருப்பானா அது பலூன் வாங்குவோம், பலூன்கார் பின்னாடி ஓடுவோம், பஞ்சு மிட்டாய் சாப்பிட்ருக்கோம். நிறைய நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ஆனால் இன்றைக்கு பல லட்சம் மதிப்புள்ள வீடு இருந்தாலும், பல லட்சம் மதிப்புள்ள நகைகள் இருந்தாலும், நல்ல கணவர், அழகான குழந்தைகள் இருந்தாலும், ஏதாவது ஒரு குறை நாம் மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருக்கோம். அப்போது தப்பு நம்ம தான், பிரபஞ்சத்து தான், தப்பு உங்களுடையது தான், நம்மளுடைய தப்பு தான். நாம் வரவேற்கிறோம். We are inviting trouble. அந்த இன்வைட்டிங் ட்ரபிளை எப்படி அவாய்ட் பண்ணுறது இப்போ பார்ப்போம். ஒரு காலை செய்ய வேண்டிய ப்ரேயர், மாலை செய்ய வேண்டிய ப்ரேயர் அப்படின்னு சொல்லிட்டு 2 ப்ரேயர் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அதை சொல்லி பாருங்கள். It's a kind of manifestation, affirmation ஆக்சுவலாக பார்க்க போனால் புரிஞ்சுதா? இப்படி சொல்லி பார்ப்போம். நான் மிக திறமைசாலி, சக்தி உடையவள். ஒவ்வொரு நாளும் நான் முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறேன். என்னை விட நேற்றை விட இன்றைக்கு நான் வல்லவளாக இருக்கின்றேன். நான் சந்தோஷமாகவும் நன்றி உடையவளாகவும் இருக்கின்றேன். என் அளவுக்கு அதிகமான சக்தி, லிமிட்லெஸ், அதாவது தமிழை சொல்லப்போனால் அளவுக்கு அதிகம், அளவு கடந்த சக்தியை கொண்டவள். என்னால் எல்லாம் செய்ய முடியும். என்னுடைய திறமையில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உண்டு. நான் எல்லா விதமான சந்தோஷத்திற்கும் நலத்திற்கும் உடல் நலத்திற்கும் மன அமைதிக்கும் தகுதியானவள்.
என்னை சுற்றி அன்பும் நேர்மறையான எண்ணமும் கொண்ட மக்கள் இருக்கிறார்கள். நான் நேர்மறையான எண்ணத்தை மாத்திரம் வைத்துக்கொண்டு எதிர்மறையான எண்ணங்களை எடுத்து விடுகிறேன் என் மனதில். இப்படியே இருக்கின்ற நான் எல்லா விதமான மன அமைதி, சந்தோஷம், பணம், செல்வ செழிப்பு, நல் உறவுகள் அனைத்திற்கும் தகுதியானவள். என்னை நான் இருக்கும் விதத்திலேயே நான் விரும்புகிறேன். இப்படி நீங்கள் காலையில் எழுந்தோன்னே ஒரு 10 பத்தே லைன் தான் சொல்லி பாருங்கள். சொல்லி முடிச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் முதல் நாளே கொஞ்சம் அரைச்சி வச்சு அந்த தண்ணியில் முதல் நாளே ஜீரகம், இஞ்சி, சோம்பு, கொஞ்சோண்டு பட்டை பொடி பண்ணி எல்லாத்தையும் பொடி பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அந்த தண்ணியில் ஊற்றி போட்டுட்டு அந்த தண்ணியை மூடி வச்சுருங்க. காலையில் எழுந்து இந்த ப்ரேயரை சொல்லிவிட்டு அதை பார்த்து உங்களுக்கு என்ன விஷ், ஒரே ஒரு விஷ் அந்த தண்ணியை பார்த்து சொல்லிவிட்டு நீங்கள் அந்த தண்ணியை ஃபுல்லாக குடிச்சிருங்க. ஓகேயா? அது குடிச்சு முடிச்சிட்டிங்கன்னா அன்றைய பொழுது நல்லவதாகவே அமையும். வேறு என்ன மேனிஃபெஸ்டேஷனோ எழுதணுமோ கொள்ளணுமோ அது எப்போ சந்தர்ப்பம் கிடைக்குதோ நீங்கள். ஆனால் இதில் ரொம்ப முக்கியம், இதை நான் செஞ்சேன்னா இது நடக்குன்ற நம்பிக்கை. எல்லாரும் 2-3 பேர் எங்கிட்ட பேசும்போது, இல்லைம்மா டைம் இல்லைம்மா எழுதுறதுக்கு, இது செய்யறதுக்கு முடியலம்மா அப்படின்னா, பிரபஞ்சம் மாத்திரம் எதுக்கு உங்களுக்கு டைம் அலாட் பண்ணி எல்லாம் செய்யணும்? ஓகேயா? நான் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் செஞ்சுருக்கேன். என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு சூழ்நிலையில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நான் பெரிய நிறுவனத்தில் இருந்தேன். என்னோடய சொந்த நிறுவனம், அம்மா, நான், என் கணவர் எல்லாம் இருந்தோம். திடீர்னு ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனை பண்ணி ஒரு கேஸை போட்டு சொந்தக்காரங்க தான் அந்த நிறுவனத்தை என்கிட்டேருந்து எடுத்துட்டாங்க. என்னை வெளியில் துரத்தி விட்டுட்டாங்க. என்னுடைய சொந்த வீட்டிலேயே நான் போய் எங்கள் அம்மாவை தங்க வைக்க முடியாமல் கொண்டு போய் ஒரு ஹோட்டலில் தங்க வச்சேன். பிறகு நிறைய விஷயங்கள் நடந்தது. நான் வந்து அப்போ இருந்த முதலமைச்சர்கிட்ட போய் ஒரு நண்பரோட உதவியோடு பேசி கொண்டு திரும்பியும் வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் வாங்கி வந்திருந்தேன். அப்புறம் வந்து கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு வின் பண்ணி திரும்ப வந்து உட்காந்தேன். இதுக்கிடையில் நிறைய நிறைய விஷயங்கள். கையில் காசு இல்லை, பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆச்சு. என்னுடைய காரை விற்று காசு எடுத்துக்கிட்டு வக்கீலை பார்க்க போனேன். அவர் பேர் திரு கைலாசம். அவர் என்ன பண்ணார்னா, நீலாம் ஆட்டோலாம் வரக்கூடாதுன்னு சொல்லி அவருடைய காரை, அந்த கார் நம்பர் கூட 2727 அம்பாசிடர் காரை கொடுத்து, இதை நீ வச்சுக்கோ, எப்போ முடியுமோ என்ன வேணுமோ நீ எனக்கு காசை கொடு சொல்லி என்னை திரும்பி வீட்டுக்கு காரில் ஏற்றி அனுப்பினார். இப்படிப்பட்ட அதிசயங்கள் நான் செஞ்சேனா? இல்லவே இல்லை. என்னுடைய டிசையர், என்னுடைய விருப்பம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது. அந்த விருப்பம் ஸ்ட்ராங்காக இருந்தபோது இந்த பிரபஞ்சம் அதை எதிரொலித்து எனக்கு திரும்ப தந்தது. வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணி துளியும் எனக்கு ஒரு பாடத்தை கற்பித்தது மாத்திரமல்லாமல் எனக்குள்ளே இருந்த அந்த வெறித்தனம் இருக்குல்ல, இது வேணும், இது நடக்கும், இது நடந்தே தீரணும் அப்படின்ற எண்ணம் இருக்குல்ல, அதனால தான் என்னால் இந்த அளவுக்கு திரும்பியும் ஒரு கிட்டத்தட்ட 60,000, 1 லட்சம், 30,000 ஸ்கொயர் ஃபீட் கட்டிடங்களை கட்டி, கையில் காசே இல்லாத போது அவர்கிட்ட ஒருத்தர்கிட்ட ஒரு 25,000 ரூபா கொடுத்து 1 ஏக்கர் இடத்த வாங்கி மீதி பணம் அப்புறம் தாமான்னு அவரும் சொன்ன வளசரவாக்கம் ஸ்கூல். அதுதான் 1983 9 ஏப்ரல். என்னால் மறக்க முடியாத அந்த நாள். அப்போல்லாம் பிரபஞ்சத்துக்கிட்ட இவ்வளோ க்ளோஸாக இல்லை. ஆனால் எப்போவுமே என்னோடய டிசைர் வாஸ் ஸ்ட்ராங். என்னை அறியாமலேயே நான் இதை செய்ய ஆரம்பித்திருக்கிறேன். என்னுடைய பணம், பதவி, என்னுடைய பள்ளிக்கூடம் எல்லாம் எனக்கு திரும்ப கிடைத்தது. பிரபஞ்சம் கொடுத்தது. பிரபஞ்சத்துக்கு நன்றி.